இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
வயது முதிர்ந்த ஒரு பணக்காரர் மரண படுக்கையில் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய பணியாளர்கள் சிலர் விலையுயர்ந்த தட்டில் எதையோ மறைத்து, துணிகளால் மறைத்து அவரிடம் கொண்டு வந்து அவரை சுற்றி நிற்கிறார்கள். அவர் தன்னுடைய பணியாளர்களை பார்த்து இவையெல்லாம் என்ன என்று வினவுகின்ற பொழுது ஒவ்வொருவராக அந்த துணிகளை விளக்குகிறார்கள். அப்பொழுது ஒரு துணியிலே அவர் பயன்படுத்திய விலையுயர்ந்த தங்கத்தாலான பொருட்கள் இருக்கின்றன. அவர் பயன்படுத்திய தங்கத்தாலான வாட்ச், அதே போல அவர் பயன்படுத்திய பேனா, இப்படி விலையுயர்ந்த பொருட்கள் ஒரு தட்டிலே இருக்கிறது. மற்றொரு தட்டிலே ஏராளமான வைரக் கற்கள் நிறைந்திருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு தட்டிலும் அவர் பயன்படுத்திய விலையுயர்ந்த ஏராளமான பொருட்களை அந்த பணியாளர்கள் ஒவ்வொன்றாக திறந்து அந்த வயதான முதியவருக்கு காட்டுகிறார்கள். இவற்றையெல்லாம் ஏளனத்தோடு அந்த வயதானவர் பார்த்துவிட்டு அங்கு நின்ற தன்னுடைய பணியாளர்களை பார்த்து, இந்த விலையுயர்ந்த பொருட்களெல்லாம் இந்த உலகத்தில் மட்டும்தான் பயன்படும், விண்ணுலகத்திற்கு மேலுலகத்திற்கு இவை எதுவும் பயன்படாது என்று அவர்களுக்கு அவர் பதிலாக கூறினார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, அந்த முதியவருக்கு இத்தகைய தெளிவு தான் வாழ்ந்த அந்த காலகட்டங்களிலே இருந்திருந்தால் அவருடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இந்த விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் பலரோடு பகிர்ந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ அவர் ஏற்பாடு செய்திருப்பார். ஆனால் காலம் போன கடைசியிலே அவர் இதை உணர்கிறார். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இத்தகைய ஒரு கருத்தை தான் நமக்கு முன்வைக்கிறார். இந்த நற்செய்தியானது நேற்றைய நற்செய்தியினுடைய தொடக்கமாக அமைகிறது. நேற்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டும், ஒரு செல்வரான இளைஞர் ஆண்டவர் இயேசுவிடம் வந்து நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது கட்டளைகளை கடைபிடியும் என்று சொல்லுகிற இயேசு அதை கேட்டவர், நான் இதையற்றையெல்லாம் என்னுடைய இளமையில் இருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது, உனக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது, உனக்கு ஏராளமான சொத்து இருக்கிறது, அதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரிடம் கூறுகிறார். இதை கேட்ட அந்த செல்வர் முகவாட்டத்தோடு செல்வதாக நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியின் மூலமாக மூன்று கருத்துக்களை முன்வைக்கிறார். முதலாவது, உலகத்தின் மீதோ அல்லது உலக செல்வங்களின் மீதோ சிற்றின்ப ஆசைகள் மீதோ பற்று கொள்கிற யாரும் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது, நிலை வாழ்வை உரிமையாக பெற முடியாது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். இந்த நற்செய்தியிலே செல்வர் என்ற வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயன்படுத்தியிருப்பார்.
செல்வர் என்பது ஏதோ பணம் பதவி படைத்தவர்கள் மட்டுமல்ல, மாட மாளிகைகளில் வாழ்பவர்கள் மட்டுமல்ல, மாறாக எவர் ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு விலகி செல்கிறாரோ, எவர் ஒருவர் கடவுளுடைய கட்டளை விட்டு விலகி செல்கிறாரோ, இந்த உலக செல்வம்தான் முக்கியம், இந்த உலகம் கொடுக்கின்ற இந்த சிற்றின்ப ஆசைகள் தான் முக்கியம் என்று எவரெல்லாம் விலகி செல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் செல்வர்கள் தான். இவர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் புகுவது மிக கடினம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர் கூறுவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனெனில் எவர் ஒருவர் ஒரு பொருளின் மீது ஆசை வைக்க வைக்க அவருடைய நாட்டமெல்லாம் அந்த பொருளின் மீது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக நாம் செல்வத்தை அதிகமாக நாடி தேடுகின்ற பொழுது நம்முடைய எண்ணமெல்லாம் அந்த செல்வத்தை எப்படி சேர்ப்பது, அந்த செல்வத்தை எப்படி பாதுகாப்பது என்ற ஒரு சிந்தனையிலே நம்முடைய எண்ணமெல்லாம் இருக்கும். அல்லது பெயர், பதவி, புகழுக்காக தேடுபவர்கள் எப்படியெல்லாம் தனக்கு பெயரை வருவிக்க வேண்டும், தன்னுடைய புகழை எவ்வாறெல்லாம் பறைசாற்ற வேண்டும், அதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு சிந்தனையிலே பலர் சென்று கொண்டிருப்பாக. நாம் எதன் மீது அதிக நாட்டம் வைக்கிறோமோ, எதன் மீது நம்முடைய சிந்தனைகளை ஆழப்படுத்துகிறோமோ, நம்முடைய ஆசை எதன் மீது வைக்கிறோமோ அதன்படிதான் நம்முடைய எண்ணமானது இருக்கும். எனவே இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது எவை நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது? நாம் ஒப்பற்ற செல்வம் என்று கருதி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக ஆசைகளா, இந்த உலக பணம், பதவி, செல்வம் இவைகளா, அல்லது கடவுளுடைய அந்த பிரசன்னமா, விண்ணகமா? எனவே நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடிய இந்த செல்வங்களை மறந்து இறைவனிடம் சேர்க்கக்கூடிய அவருடைய படிப்பினைகள்படி, அவருடைய கட்டளைப்படி நாம் வாழ முன்னெடுக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவதாக, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இதை பார்த்து அந்த நிகழ்ச்சியை பார்த்த சீடர்கள் அப்புறம் யார்தான் விண்ணரசுக்குள் புக முடியும் என்ற ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது, மனிதரால் இது இயலாது, கடவுளால் எல்லா இயலும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கூறுகிறார். இதே ஒரு வார்த்தையை நாம் லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறைவசனத்திலே வாசிக்க கேட்கலாம். கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு தோன்றி, நீர் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர் என்று சொல்லுகிற பொழுது, நான் கன்னி ஆயிற்று, இது எப்படி நிகழும் என்று அன்னை மரியாள் வானதூதரை பார்த்து கேட்கின்ற பொழுது, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று வானதூதர் அன்னை மரியாளுக்கு பதில் கூறுகிறார். அதே ஒரு வார்த்தையை தான் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து கூறுகிறார். மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லா இயலும். எவர் ஒருவர் கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொள்கிறாரோ, நாம் இந்த உலகத்தின் மீது உள்ள பற்றை விடுத்து கடவுள் மீது பற்று கொண்டு வாழுகின்ற பொழுது கடவுள் நமக்கு அதற்கான நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சில நேரங்களிலே நமக்கு ஒரு விதமான சலிப்பு ஏற்படலாம். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையானது ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறதே, ஒரு கஷ்டமான வாழ்க்கையாக இருக்கிறது. ஏனென்றால் ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது பிறரை மன்னிக்க வேண்டும், தனக்கு கோபப்படுத்துவதற்கு ஆசி கூற வேண்டும். வந்து ஒருத்தர் நம்மகிட்ட வந்து நீர் நல்லாவே இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறதை பார்த்து எப்படி அவரை ஆசி அளிப்பது, அவருக்கு எப்படி ஆசி கொடுப்பது, அவரை எப்படி மன்னிப்பது என்ற பலவிதமான சவால் நிறைந்த உலகம் இருக்கு. ஆனால் ஒருவருடைய பெயரை நம்மால் கெடுக்க முடியும், பிறரை பற்றி அவதூறாக எண்ண முடியும், பிறர் மீது பொறாமை கொள்ள முடியும். இவையெல்லாம் செய்கின்ற பொழுது ஏன் ஒருவரை மன்னிக்க முடியாது? ஏன் ஒருவருடைய அந்த குற்றத்தை மன்னித்து அவரை நம்முடைய நண்பராக ஏற்றுக்கொள்ள முடியாது? எனவே எதிர்மறையான எண்ணங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது நேர்மறையான எண்ணங்கள் நம்மிடமிருந்து மறைந்து போகிறது. ஆனால் நாம் நேர்மறையான எண்ணங்களுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், பிறரை மன்னிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதையும் வெறுமனே சொல்லிவிட்டு செல்பவர்கள் மாறாக அனைத்தையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் கடைபிடித்து காட்டினார், வாழ்ந்து காட்டினார். அதை தான் நாமும் வாழ, நம்மையும் அந்த வாழ்க்கை நெறிகளை பின்பற்றி வாழ இறைமகன் இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். மூன்றாவதாக இந்த நற்செய்தி மூலமாக இயேசு நமக்கு தருகின்ற செய்தி, நாம் எல்லாருமே கடவுளை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அதாவது நம்முடைய முற்றிலுமாக இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது இந்த உலக செல்வங்களை முற்றிலும் துறந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாக கிடைக்கும். இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் எவர் ஒருவர் தன்னுடைய நில புலன்களை, தன்னுடைய தாய் தந்தையை, தன்னுடைய சகோதர சகோதரிகளை, இந்த உலகத்தினுடைய செல்வங்களை முற்றிலும் துறந்து என்னை பின் செல்கிறார்களோ அவர்களுக்கு நூறு மடங்காக திருப்பி கொடுக்கப்படும். அதே போல விண்ணக வாழ்வும் அவருக்கு பரிசாக கொடுக்கப்படும். கடவுள் நம்மிடம் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. நீ மாட மாளிகைகளை கட்ட வேண்டும், இந்த உலகத்திலே எல்லாரும் உன்னை புகழ்வது புகழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், எல்லா மனிதரும் உன்னை பார்த்து வணங்க வேண்டும் என்று பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் பார்த்து கூறவில்லை. மாறாக முற்றிலும் இந்த உலக செல்வங்களை துறந்து, உன்னுடைய பெற்றோர்கள் மீது நீ வைக்கின்ற அந்த பற்றை துறந்து, உந்த உலகத்தின் மீது இருக்கின்ற அந்த ஆசைகள் மீது நீ வைக்கின்ற அந்த பற்றை மறந்து, என் மீதும் என்னுடைய படிப்பினைகளின் மீது நான் வாழ்ந்து காட்டிய அந்த வழிமுறைகளின் மீதும் நீ பற்று கொண்டு வாழுகின்ற பொழுது விண்ணகத்தை உனக்கு உரிமை பேறாக கொடுப்பேன். நீ இந்த உலகத்திலே இழக்கிற அனைத்தையும் நூறு மடங்காக உனக்கு திருப்பி தருவேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். எனவே இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம், எது நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கிறது, எது நம்மை நிலை வாழ்வை பெறுவதற்குரிய அந்த தகுதியிலிருந்து நம்மை பிரிக்கிறது? நாம் ஒவ்வொரு நாளும் பற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக செல்வங்களா அல்லது நம்முடைய பெயர், பதவி, புகழா? இதை சிந்தித்து பார்த்து எவையெல்லாம் இறைவனிடம் நம்மை கொண்டு சேர்க்கிறதோ, எவையெல்லாம் அந்த நிலை வாழ்வை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறதோ அவற்றின் மீது நாம் பற்று கொண்டு வாழுகின்ற பொழுது கண்டிப்பாக அதற்கான ஆசீர்வாதத்தை இறைவன் நமக்கு கொடுப்பார். ஒரு நாள் விண்ணகத்திலே நாம் இறைவனோடு இருந்து அவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த பலியிலே உலக செல்வங்கள் மீது இருக்கின்ற அந்த பற்றை துறந்து ஒப்பற்ற செல்வமான கடவுளை பற்றி கொண்டு விண்ணகத்தை உரிமை பேறாக கொள்வோம். அதன் மூலமாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறுவோம். ஆமென்.